ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எம்ஜிஆர் நடிக்க இருந்த திரைப்படத்தில் மற்ற நடிகர்கள், அதாவது சிவாஜி, ஜெய்சங்கர், ரஜினிகாந்த், கமலஹாசன், கார்த்தி போன்ற நடிகர்கள் நடித்து வெளிவந்த திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவர இருந்த திரைப்படம் தான் லலிதாங்கி. இந்த படத்தில் ஒரு சில காட்சிகள் எம்ஜிஆருக்கு பிடிக்காம போனதால் இந்த படத்துலேருந்து எம்ஜிஆர் விலகிட்டார். பின்பு இந்த படத்தில் சிவாஜி நடித்து ராணி லலிதாங்கி என்ற தலைப்பில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதே போல் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவர இருந்த திரைப்படம் தான் காத்தவராயன். இந்த படமும் ஒரு சில காரணங்களால் பாதியிலே கைவிடப்பட்டு பின்பு சிவாஜி நடிப்பில் காத்தவராயன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஸ்ரீதர் இயக்கத்தில் எம்ஜிஆர் நடிக்க இருந்த திரைப்படம் தான் அன்று சிந்திய ரத்தம். இந்த படமும் பாதியிலே கைவிடப்பட்டு பின்பு சிவாஜியை வைத்து சிவந்தமன் என்ற தலைப்பில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்க கூட்டணியில் வெளிவர இருந்த திரைப்படம் தான் இன்பநிலா. பின்பு இந்த கதையில் கொஞ்சம் மாற்றம் உருவாக்கி ஜெய்சங்கர் ஜெயலலிதா நடிப்பில் இன்பநிலா அப்படின்ற படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்க நடிப்பில் வெளிவர இருந்த திரைப்படம் தான் ராஜா வீட்டு பிள்ளை. இந்த படமும் பிற்காலத்தில் ஜெய்சங்கர் ஜெயலலிதா நடிப்பில் அதே தலைப்பில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. எம்ஜிஆர் ஸ்ரீதர் கூட்டணியில் வெளிவர இருந்த திரைப்படம் தான் நானும் ஒரு தொழிலாளி. எம்ஜிஆர் முதலமைச்சரானதால் இந்த படத்தை பாதியிலேயே கைவிட்டுட்டாங்க. பின்பு கமலஹாசனை வைத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதே போல் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவர இருந்த திரைப்படம் தான் அன்புள்ள எம்ஜிஆர். இந்த படத்தை எடுக்கணும்னு நினைக்கும் போது எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார். அதனால இந்த படத்தில் எம்ஜிஆர் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. பின்பு இந்த கதையில் கொஞ்சம் மாற்றம் உருவாக்கி ரஜினிகாந்த் நடிப்பில் அன்புள்ள ரஜினிகாந்த் அப்படின்ற தலைப்பில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதே போல் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் RM Veerappan கதையில் எம்ஜிஆர் நடிக்க இருந்த திரைப்படம் தான் இராணுவ வீரன். எம்ஜிஆர் முதலமைச்சரானதால் அந்த படத்தில் ரஜினியை கதாநாயகனாக நடிக்க வைத்து அதே தலைப்பில் இராணுவ வீரன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. எம்ஜிஆரோட கனவு திரைப்படமான பொன்னியின் செல்வன் இந்த படத்தை எம்ஜிஆரே தயாரித்து எம்ஜிஆரே டைரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் அரசியல் சூழ்நிலை காரணமாக எம்ஜிஆர் இந்த படத்தை எடுக்கவே இல்லை. இப்போ சமீபத்தில் மணிரத்னம் அவர்கள் இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். எம்ஜிஆர் நடிக்க ஆசைப்பட்ட கதாபாத்திரம் தான் வந்தியத்தேவன். இந்த கதாபாத்திரத்தில் கார்த்தி அவர்கள் நடிச்சிருந்தார். அதே போல் எம்ஜிஆர் நடிக்க ஆசைப்பட்ட இன்னொரு கதாபாத்திரம் தான் அருள்மொழிவர்மன். இந்த கதாபாத்திரத்தில் ஜெயம்ரவி அவர்கள் நடிச்சிருந்தார்.
பொன்னியின் செல்வன் திரைப்படத்தை மணிரத்னம் அவர்கள் பார்ட் 1 பார்ட் 2 எடுத்திருந்தார். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் இந்த படத்தை 4 மணி நேரமாக, அதாவது ஒரே திரைப்படமாக எடுக்க பிளான் பண்ணியிருந்தார். அதே போல் ஜெமினி நடிப்பில் வெளியான வஞ்சிக்கோட்டை வாலிபன், கற்பகம், அசோகன் கதாநாயகனாக நடித்த இது சத்தியம் போன்ற திரைப்படங்களும் ஆரம்பத்தில் எம்ஜிஆர் கிட்ட தான் பேசப்பட்டது. ஆனால் எம்ஜிஆரோட கால்ஷீட் பிரச்சனையால் இந்த படங்களில் அவரால் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் எம்ஜிஆர் நடிக்க இருந்த திரைப்படத்தில் மற்ற நடிகர் நடித்த திரைப்படம் உங்களுக்கு தெரிஞ்சாலோ அல்லது மற்ற நடிகர்கள் நடிக்க இருந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர் நடித்து ரிலீஸ் ஆகியிருந்தால் அது என்ன திரைப்படம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.